அமைச்சர் K.N. நேருவை கைவிடக்கூடிய ஒரு மனநிலைக்கு திமுக வந்துருச்சு. நேருவும் திமுகவை கைவிடுற மனநிலைக்கு வந்துட்டாரு. எனக்கு ஏதாவது பிரச்சனைனா யார் யாருக்கு பணம் கொடுத்தேன், பார்ட்டி ஃபண்ட் எங்க போச்சு, எதன் மூலியமா கொடுத்தேன் வந்தேன் அப்படிங்கிறத குடும்பத்தோட காட்டி கொடுத்துருவேன், எனக்கு எதுவுமே கவலை கிடையாது அப்படிங்கிற மனநிலைக்கு நேரு தன்னோட ஆதரவாளர்கள்ட்ட சீறியிருக்காரு. என்னையே பல்ல பிடிச்சு பாக்குறீங்களா அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தி சீறியிருக்கார். அது தொடர்பான விவரங்கள் அப்படிங்கிறத பேச போறோம். அதுக்கு முன்னாடி பேர் முக்கியமா சோறு முக்கியமா? பல விஷயங்கள்ல இந்த விளம்பரம் மாடல் அரசு பேரை மட்டும் வச்சுட்டு சோறு வைக்கிறதே கிடையாது. அதாவது நாய்க்கு பேரு முத்துமாலை அப்படிம்பாங்களாம். அது மாதிரி ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை ஆனா ரவுடி நாயின்னு ஒரு நாயை கூட்டு வந்துட்டு அந்த நாய்க்கு மட்டும் ரவுடின்னு பேரும் வச்சுட்டாங்க. நல்லா அண்டா அண்டாவா சோறும் வைப்பாங்க, இவ்வளவு ஒரு கறியும் சோறுமா நல்லா விரிய நாட்டம் இருக்கு தின்னுபிட்டு. ஆனா இவங்க தூய்மை பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்களுக்கு தூய்மை பணியாளர்கள் அப்படின்னு போன ஆட்சியில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேர் வச்சாரு. அந்த பேரையும் திருடி ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு அவங்களுக்கு சோறு வைக்காம விட்டாங்க. சரி, அவங்களுக்கு தான் அப்படின்னா இந்த பக்கம் ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், ஜாக்டோஜியோ சௌகரியத்துக்கு எதிர்கட்சியா இருக்கிறப்ப எங்கேயாவது போராட்டம் அதிமுக எதிர்த்து நடந்ததுன்னு வச்சுங்களேன், அப்படியே ரோபோ போயிடும். நம்ம ரோபோ டக் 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 டக். ஆக கழக அரசு அமைந்தவுடன் உங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். ஜாக்டோஜியோ போராடுறாங்களா அங்க போயிட்டு, தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்களா, அப்படியாம்மா கழக அரசு அமைந்தவுடன் ஆக உங்க கோரிக்கை நிறைவேற்றப்படும். செவிலியர்கள் இவங்க எல்லாமே முன்கள பணியாளர்கள். கொரோனா காலகட்டத்துல இவர்களுடைய அந்த பங்கு அப்படிங்கிறது அளப்பெரியது. அப்படியே தூக்கி வானலாவ வச்சு இவங்க எல்லாமே நம்பிட்டாங்க. ஓ, ஸ்டாலின் ரொம்ப நல்லவர் போல இருக்கே, வந்தா அறுத்து தள்ளி நம்ம வாழ்க்கையில பூரா விளக்கேத்தி வச்சிருவாரு போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இவர்கள் விளக்கேற்றக்கூடியவர்கள் அல்ல, உங்க வயிற்றுல அடிக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறத இப்பதான் புரிஞ்சிருக்காங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சி எவ்வளவோ தேவலாம் அப்படிங்கிற மனநிலைக்கு மக்கள் வந்துட்டாங்க அப்படிங்கிறத நேரா பார்க்க முடியுது. தூய்மை பணியாளர்கள் என்னங்க கேட்டாங்க, தனியார்கிட்ட கொண்டு போய் எங்களை விற்கிறீங்களேடா, ஏன்டா எங்க வயிற்றுல அடிக்கிறீங்க பாவீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அப்படியே ஒரு எல்லாத்தையும் நாங்க அப்படியே கிழிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திமுக காரியை விட்டு கேஸ் போட விட்டு அவங்களை அடிச்சு விரட்டுறீங்க. கேட்டா கோர்ட்டு உத்தரவு. திருப்பரங்குன்றத்துல கோர்ட்டு உத்தரவை கிழிக்க வேண்டியதானே நீங்க. ஏழைபாலன்னா உங்களுக்கு இழிச்சவாயா இருக்கானா, அவனுக்கு மட்டும் ராத்திரியோட ராத்திரி அவனை அடிச்சு துரத்துறீங்க, உங்க ஆட்சிக்கு கெட்ட பேர் வந்துரும்னு அடிச்சு விரட்டிட்டீங்களே, இப்ப நல்ல பேர் வாங்கிட்டீங்களா நீங்க? இந்த தூய்மை பணியாளர்களாலதான் ஸ்டாலினே கொளத்தூர் தொகுதியை விட்டு ஓட போறாரு. அதுக்கான வேலை நடந்துருச்சு. அதனாலதான் இப்ப திருவாரூர் ஓடிடலாம் போயிட்டு இந்த வழக்கம் போல இந்த பாவப்பட்ட மக்கள் இருப்பாங்கல்ல, நான் இந்த ஊர்க்காரன் தாய்மடியை தேடி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு திருவாரூர்ல போய் சமணம் சாஷ்டாங்கமா நீட்டி விழுந்துருவாரு. அவங்களுக்கு வேலை கொடுக்க துப்பு இல்லாம பயந்துட்டு வர்ற புலிகேசிங்க எங்களை யாரும் தொட முடியாது அப்படின்னு. அப்புறம் எதுக்கு அரெஸ்ட் பண்றப்ப ஐயோ அம்மா கொல்றாங்களே எனக்கு கத்துறீங்க, பேண்ட்ல மூத்திரம் போறீங்க, டாக்டர் கூப்பிடுங்க டாக்டர் கூப்பிடுறேன்னு கத்துறீங்க, புலி மாதிரி பேசுறீங்க, ஆனா உள்ள வந்தா புலிகேசிகளா இருக்கீங்க.
என்ன கருமுகம் இது. இந்த துப்புரவு பணியாளர்கள் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல அவ்வளவு போராட்டம், ராத்திரி பகலா. எவ்வளவு பனி பெய்யுது பாக்குறீங்கல்ல இந்த மார்கழி மாசத்துல. சும்மா வெளியில போயிட்டு நம்மளால வர முடியலங்க, அவ்வளவு பனி பெய்யுது. கொற்ற பனியில நடுரோட்ல கிடக்குறாங்க. வயிறு எரியல உங்களுக்கெல்லாம். இவ்வளவு மக்கள் காசை அடிச்சு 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 திங்கிறீங்களே, உங்களெல்லாம் மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா? எங்களை கூப்பிட்டு ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி இதுல இந்த யார் அந்த சார், இந்த மங்கினி அமைச்சர் மாரத்தான் சுப்பிரமணி, அவர் ஒரு தேர்தல் அறிக்கையை படிக்கிறாராம். அவருக்கு எல்லாருக்கும் வந்து பணி நிரந்தரம் கொடுக்குறோம்னு சொல்லலையாம். அதை மட்டும் படிச்சுட்டாரு. அடுத்த வரியில போதிய அனுபவம் உள்ளவர்களுக்கும் தகுதி உள்ளவர்களுக்கும் பணி நிரந்தரம் செய்யப்படும் அப்படின்னு அடுத்த வரி இருக்கு. அதை படிக்க அப்ப எங் காது ரொம்ப ஃப்ரீயா இருக்கும் மக்களுக்கு. ஏ மத்தவனுக்கு தெரியாது, அந்த போராடுற செவிலியர்களுக்கு தெரியும்ல, நீ முத வரியில என்ன சொல்லிருக்க, அடுத்த வரியில என்ன சொல்லிருக்கேன்னு. அததான் மீட்டிங் மீட்டிங் போட்டு உங்களை காரி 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 துப்பிக்கிட்டே இருக்காங்க. நீங்களும் தொடச்சிக்கிட்டே போயிட்டே இருக்கீங்க. எங்களுக்கு ஏதரா மானரோசம், வாந்தி எடுத்தாலே தொடச்சிட்டு போயிடுவோம், துப்புறதெல்லாம் சப்ப அப்படின்னு. செவிலியர்கள், ஜாக்டோஜியோ, அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், ஓய்வுதாரர்கள், பழைய ஓய்வூதியத்தை நாங்க வந்தா கிழிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுனீங்க. கேட்டா இப்ப நிதிநிலை இல்ல. நாலரை லட்சம் கோடி கடன் வாங்கி நீங்க ரேஸ் ஓட்டுறதுக்கும் ஒப்பாருக்கு செலவைக்கிறதுக்கும் பேனாவுக்கு செலவைக்கிறதுக்கும் செலவு பண்ணிக்கிட்டு எல்லாத்துக்கும் கருணாநிதி பேரை வச்சு காசை கொண்டு விட்டு மக்களை விலைக்கு வாங்கி விடலாம்னு நினைச்சிட்டு அவசியமான விஷயங்களை ஒண்ணுமே செய்யாம ஒரு ஊதாரி குடும்ப தலைவன் மாதிரி வர்ற காசை குடிச்சு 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 வீட்டுல உள்ள அண்ணா முண்டா எல்லாத்தையும் அடகு வச்சு திங்கிற ஒரு குடிகார ஊதாரி குடும்ப தலைவன் மாதிரி ஸ்டாலின் நடந்துக்கிறார். அப்படிதான் இப்ப இன்னைக்கு இந்த நாடு அப்படிங்கிறது ஒரு வீடுனா இதுக்கு தலைவர் இப்ப முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். அப்ப காசை எப்படி செலவு பண்ணணும் அப்படின்னு நல்ல குடும்ப தலைவனுக்கு தெரிஞ்சிருக்கணும்ல. இஷ்டத்துக்கு இப்படி செலவு பண்ணிட்டு நாலரை லட்சம் கோடி இருந்த கடனை ஒன்பது லட்சம் கோடி, கிட்டத்தட்ட சுதந்திர இந்தியாவுல தமிழ்நாடு வாங்கின மொத்த கடனை அதே மாதிரி இன்னொரு மடங்கு நாலு வருஷத்துல வாங்கி வச்சுக்கிட்டு எந்த திட்டமும் போடாம இப்படியே எங்க திராவிட மாடல் அரசு நாங்க அறுத்து தள்ளிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அண்டா குண்டாவை வச்சு முட்டு கொடுத்து எத்தனை நாளைக்கு தான் வாழ்ந்துருவீங்க? இவனை ஓட்டு போட்டு ஜெயிச்சிருவீங்களா நீங்க? எதுக்கு எடுத்தாலும் எங்களை முன்கள பணியாளர்கள், முன்கள ஐயோ தூய்மை பணியாளர்கள், முன்கள பணியாளர்கள், ஐயோ செவிலியர்கள், முன்கள பணியாளர்கள், ஐயோ கொரோனா காலகட்டத்துல தங்களோட உயிரை பணைய வச்சு உழைக்கிறவங்க, கூப்பிட்டு கூப்பிட்டு சோறு போடு எல்லாத்துக்கும். ஏன்னா சோத்துக்கு பிச்சை எடுக்கிறவங்க தானே நாங்க. இவங்க எல்லாம் கூப்பிட்டு சோறு போட்டுட்டு அப்படி ஒரு போட்டோ கொடுத்துட்டா சரியா போச்சா? அவன் வயிற்றுல அடிச்சு ஒரு வேளை சோத்துக்கு போட்டுட்டு அதையும் விளம்பரம் பண்ணிக்கிட்டு திரியுவீங்களே, மனிதர்களாயா நீங்க? தூய்மை பணியாளர்கள் பணியில கிடக்கிறத பார்த்தா அந்த செவிலியர்கள் பாவமா இருக்கு. இந்த அரசு ஊழியர்கள், இந்த தூய்மை பணியாளர்கள், இந்த ஆசிரியர்கள், இந்த ஓய்வூதியதாரர்கள் திமுகவை புதைச்சிருவாங்க. கண்டிப்பா நடக்கும். புதைச்சா கூட இந்த பணம்லாம் எந்திரிக்கும், எரிச்சிருவாங்க. தேர்தலில் கண்டிப்பா நடக்கும். இப்ப விஷயத்துக்கு வருவோம். K N Nehru எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி அரசு பணிகளை ஏலம் விட்டதா?
காசை வாங்கிட்டு வேலை போட்டதா ஜாப் ராக்கெட் கேஸ்ல ஆதாரம் இருக்குன்னு ED லெட்டர் எழுதிச்சு, எஃப்ஐஆர் போடல. அடுத்து டெண்டர் விட்டதுல ஊழல், தூய்மை பணியாளர்களை பணிக்கு ஆள் எடுத்ததுல ஊழல், இது ஆயிரத்தி இருபது கோடி. ED ஆதாரத்தோட, வெறும் ஆதாரம் இல்ல, இவங்க சார்ட் பண்ணது, பணம் டெபாசிட் பண்ணது, ஸ்கிரீன்ஷாட்டு, மெயிலு, போட்டோஸ், முன்னூறு பக்க ஆதாரத்தை ED கொடுத்துருக்கு. ஆனா நீங்க பொறுப்பு டிஜிபிக்கே உடம்பு சரியில்லை, மறுபடியும் இன்னொரு பொறுப்பு டிஜிபி கொண்டாந்து போடுறீங்க. அப்ப இந்த எஃப்ஐஆரே போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அது நீதிமன்றத்துக்கு போற தயார் நிலையில இருக்கும்போது நேரு மேல எஃப்ஐஆர் போட சொல்லி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. என்னன்னா, இந்த சின்னவரோட பக்கத்திலேயே ஒருத்தர் இருக்காருல்ல, ஆஸ்கர் நாயகன் அன்பில் மகேஷ், அவங்க எல்லாம் சொல்லி கொடுத்து நேரு எப்படியாவது காலி பண்ணணும்னு தான் இந்த வேலை நடக்குது அப்படிங்கிறத நேரு தெரிஞ்சுக்கிட்டாரு. எஃப்ஐஆர் போட தயாராயிட்டாங்க. எஃப்ஐஆர் போட்டாலே மாநில போலீஸ் வந்து நேரு ஒன்றும் பண்ண போறதில்லை. ஆனா அந்த எஃப்ஐஆர் வச்சு ED உள்ள வருமே. அதனால நேரு தன்னோட ஆதரவாளர்கள்ட்ட பேசும்போது எல்லாமே ஒரு அளவுதான், உங்க குடும்பத்துக்கு நான் மட்டும் நீங்க இங்க இருந்து டெல்லியில போய் சமாதானம் பேசுவீங்க, துரைமுருகனை விட்டு சமாதானம் பேசுவீங்க, உங்க மாப்பிள்ளைக்கு ஒண்ணுன்னா பேசுவீங்க, செந்தில் பாலாஜி ஒண்ணுன்னா வீடியோ போடுவீங்க. நேத்து வேற கட்சியில இருந்து அஞ்சு கட்சி மாறி வந்த ஒருத்தனுக்கு தொட்டுப்பார், சீண்டிப்பார், நோண்டிப்பார், நொட்டிப்பார்னு வீடியோ போடுவீங்க. காலங்காலமா திமுக திமுகன்னு உழைச்சிக்கிட்டு இருக்கிற எனக்கு மட்டும்னா கை விட்டு போடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஆதரவாளர்கள்ட்ட ஒரு கட்டத்துக்கு மேலாம் போனா அப்புறம் நான் எங்க போனுச்சு, பார்ட்டி ஃபண்ட் எவ்வளவு கொடுத்தேன், பணம் வாங்கினது யாருகிட்ட கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்ரூவர் ஆகி எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு போடுவோம். வேற வழி கிடையாது. இவங்களை மாட்டி விடுறேன்னு சொன்னாதான் இந்த குடும்பம் நமக்காக போய் டெல்லியில கையை காலை பிடிக்கும், இல்லாட்டி போவாது. ஏன்னா அன்பில் மகேஷ் இருந்தா போதும் திருச்சியில அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னு நம்ம ஆளுங்க அவரோட ஆதரவாளர் முன்னாடி அப்ரூவர் ஆயிட்டு போவோம். நமக்கு என்ன, எனக்கு பத்து நாள்னா அவங்களுக்கும் பத்து நாள், எனக்கு பத்து வருஷம்னா அவங்களுக்கும் பத்து வருஷம், மகன் மாப்பிள்ளைன்னு எல்லாத்தையும் போட்டு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பேன், எல்லாத்தையும் என்கிட்ட விட்னஸ் இருக்கு, ஆதாரம் இருக்கு அப்படிங்கிற மனநிலைக்கு நேரு வந்திருக்கார் அப்படிங்கிறது மட்டும் இப்ப தெரியுது. இதுதான் தன்னோட ஆதரவாளர்கள்ட்டையும் அவர் புலம்பி இருக்கார்.